வாங்க, இன்றைக்கி வந்து நாம் முறம் இப்படி பாருங்கள், பழைய முறமாக இருக்கிறத நாம் புது முறமாக செய்ய போகிறோம். கூடவே இந்த கூடை இப்படி இருக்கிற முறத்தை நம்ம எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். பாருங்கள், அப்படி இருந்த முறத்தை நம்ம எப்படி செஞ்சுருக்கிறோம், புதுசு மாதிரியே. இது வந்து மஞ்சளாக தெரியுது, வீடியோவில் இப்படி தெரியுது, நல்லா மஞ்சளாகவே இருக்கும், நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பழைய முறத்தை புது முறமாக செய்கிறதுக்கு அதுக்கு தேவையானது கொஞ்சம் வெந்தயம், இந்த மாதிரி பேப்பர், இது வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்க, கட் பண்ணி இப்படி கிழிச்சி கிழிச்சி போட்டாச்சு சின்ன சின்னதாக. அடியில் வெந்தயம் இருக்குது. இது வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். பேப்பர் வந்து எந்த பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தண்ணியில் ஊறுற மாதிரி பேப்பராக இருந்தால் சரி. இது வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். பாருங்க, தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இது வந்து ஒரு 4-5 மணி நேரம் ஊறணும். அதனால் நைட்டே நம்ம ஊற வச்சு காலையில் ஆட்டி நம்ம முறம் வலிச்சுக்கலாம். இது ஊறட்டும், அப்புறமா ஆட்டி முறம் வலிக்கலாம். பாருங்கள், வெந்தயமும் காகிதமும் ஊறி போச்சு. இப்போ வந்து நாம் இதை வந்து உரல்ல நல்லா நைஸாக ஆட்டிக்கணும். ஆட்டி எடுத்து அப்புறமா வலிக்கணும். உரல் முறத்தை ஆட்டிக்கலாம் நைஸாக. பாருங்க, இந்த மாதிரி நைஸாக வந்துடும். இப்போ வந்து நாம் இந்த மாதிரி பாருங்கள், நைஸாக ஆட்டிக்கணும், நைஸாக இருக்கும். இப்போ வந்து நாம் இதுக்கு வந்து நல்லா முறம் வந்து மஞ்சள் கலரில் வரணும்னா நம்ம வந்து கொஞ்சம் இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 ஸ்பூனே போட்டுக்கலாம். நல்லா போட்டு இப்போ இதை ஆட்டணுமா மஞ்சள் கலரில் வந்துடும். முறம் வலிச்சோமா நல்லா மஞ்சளாக இருக்கும் முறம் பார்க்கறதுக்கு.
பாருங்க பாருங்க, இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வந்துடும். இதை வந்து நாம் இப்போ வலிச்சு முறத்துக்கு போட்டு வலிக்கலாம். பாருங்க முறம், இது வந்து இதில் போட்டு வலிக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றி ஆட்டக்கூடாது. இந்த பதத்துக்கு கொஞ்சமாக தெளித்து தெளித்து ஆட்டணும். தண்ணி நிறையா ஊற்றி ஆட்டினா ஒட்டாது முறத்தில். இந்த மாதிரி வலிச்சு வச்சுக்கிட்டோமா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு கூட திரும்ப முறம் வலிக்க தேவையில்லை. புது முறமாட்டமே இருக்கும். இந்த முறம் எடுத்து வந்து எத்தனை வருஷம் இருக்குன்னா 28 29 வருஷம் ஆகுது இந்த முறம் எடுத்து. இப்படியே தான் நான் வலிச்சு முறம் எடுத்ததும் புதுசுலையும் இப்படி தான் வலித்தேன். இத்தனை வருஷமாக இந்த முறம் வச்சிட்டு இருக்கிறேன், இப்படியே தான் இருக்குது. இதே மாதிரி வலிச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. வலிச்சாச்சு. எப்படி மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது பாருங்க. இப்போ இது வந்து 1 மணி நேரம் வெயிலில் வச்சிருந்து அப்புறமா எடுத்து வச்சுக்கணும். வெயிலில் வச்சோமா நல்லா காஞ்சிரும். 1 மணி நேரம் வச்சா போதும். இப்போ வந்து அதெல்லாம் வலிச்சு மீதி இது இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு குண்டா மாதிரி செய்ய போகிறோம். ஒரு சில்வர் குண்டா எடுத்துக்கிட்டு இது மேலே பேப்பர் போட்டுடுறோம். மீதி இருக்குதுல்ல, இதை வந்து அப்படியே அப்ளை பண்ணுறோம். இது நல்லா குண்டா மாதிரியே எல்லா பக்கமும் பூசி வெயிலில் வச்சு காஞ்ச ஓட்டி நல்லா எடுத்துக்கிட்டோமா யூஸ் பண்ணிக்கலாம். நாம் எதுக்கு வேணாலும் தண்ணி மட்டும் ஊற்றாமல் மற்றதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது வந்து 1 மணி நேரம் வெயிலில் காயிட்டோம். சாயங்காலமாக பார்க்கலாம். பாருங்கள், வெயிலில் 1 மணி நேரம் வச்சு காஞ்சி போச்சு, எடுத்துகிட்டு வந்தாச்சு. முறம் எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு வலிக்க தேவையில்லை. இது வந்து இன்னும் காயலை, ஒரு 2-3 நாளைக்கு காயணும், அப்புறம் தான் எடுக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு முறம் நல்லாயிருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். நம்ம ஏதாவது புடைக்கிறதுக்குன்னா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு நல்லாயிருக்கும் முறம் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருந்து இருக்கிற முறத்தையும் இந்த மாதிரி வலிச்சு வச்சுக்காங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.